சில தினங்களுக்கு முன் இந்திய ரயில்வே சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியானது. அதில் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட மண்டலங்களுக்கும் வந்தே பாரத் ரயில் பெட்டிகளை ஒதுக்கீடு செய்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதில் நாற்பத்தி எட்டாவது வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் நமது தெற்கு ரயில்வேக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இது எந்த வழித்தடத்திற்கு இயக்கப்படும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்துச்சு. அதுல நிறைய கெசஸும் இருந்துச்சு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். இப்போ அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இன்றைய தினம் தெற்கு ரயில்வேக்கு இரண்டு வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் இரண்டு கோட்டங்களுக்கு ஒதுக்கீடு செய்து அதற்கான அறிவிப்பை தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இந்தியாவின் செமி ஸ்பீட் வகையிலான இந்த ரயில் நாட்டில் முப்பதற்கும் மேற்பட்ட வழித்தடங்கள்ல தற்போது இயக்கப்பட்டு வருது. இதில் தமிழ்நாட்டிலும் பல்வேறு முக்கிய நகரங்களான கோவை, சென்னை, மதுரை, திருச்சி, திருநெல்வேலி போன்ற பல்வேறு நகரங்களை இணைத்து வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது மேலும் இரண்டு வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் தெற்கு ரயில்வேக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு பெட்டி பாலக்காடு கோட்டத்திற்கும் மற்றொரு பெட்டிகள் சேலம் கோட்டத்திற்கும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் பாலக்காடு கோட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட பெட்டிகள் எந்த ரூட்ல ரன் ஆக போகுது அப்படிங்கிறது மேக்சிமம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற மங்களூர்ல இருந்து கோவாவின் மடுகோன் வரைக்கும் கொங்கன் வழித்தடத்தின் வழியாக அந்த வந்தே பாரத் ரயிலானது இயக்கப்பட உள்ளது. அது ஏற்கனவே ஐஆர்டிடிசி மீட்டிங்ல ப்ரொபோசல் எல்லாமே போயிருக்கு. இப்போ பாலக்காடு கோட்டத்திற்கு அந்த நாற்பத்தி மூன்றாவது ரயில் பெட்டிகளை ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. முதலில் இந்த நாற்பத்தி மூன்றாவது ரயில் பெட்டிகள் ஒதுக்கீடு பற்றி தான் அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அப்பவே அதை வந்து கெஸ் பண்ணியாச்சு, அது பாலக்காடு டிவிஷனுக்கு தான் கொடுக்க போறாங்க அப்படின்னு. இப்போ நாற்பத்தி எட்டாவது ரயில் பெட்டிகள் இதை யாருக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் எல்லாருக்குமே இருந்துச்சு. தற்போது அதற்கு பதில் தரும் தருணமாக தெற்கு ரயில்வே இந்த ரயில் பெட்டிகளை சேலம் கோட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. சம் டேஸ்க்கு முன்னாடி பல நியூஸ் பேப்பர்ஸ் ஆகட்டும், சம் டெலிவிஷன்ஸ் ஆகட்டும் இது தொடர்பான செய்திகளை வெளியிட்டிருந்தாங்க. நம்மளும் நம்ம சேனல்ல இது தொடர்பான ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். கோயம்புத்தூர் டு பெங்களூர் தான் அதிக அளவிலான சான்சஸ் இருக்கு வந்தே பாரத் ரயில் வந்து ஆப்ரேட் பண்றதுக்கு அப்படின்னு. தற்போது அதை உறுதி செய்யும் வகையில இந்த வந்தே பாரத் ரயிலானது சேலம் கோட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூரிலிருந்து கே எஸ் ஆர் பெங்களூர் வரைக்கும் இந்த வந்தே பாரத் ரயிலானது தனது பயணத்தை கூடிய விரைவில் துவங்க இருக்கிறது. இது கொங்கு மண்டலம் என்று அழைக்கப்படும் மேற்கு மாவட்டங்களான சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களுக்கு இனி பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் செல்லும் ஒரு அரிய வாய்ப்பை இந்த ரயிலானது ஏற்படுத்த இருக்கிறது. ஸோ மேஜர் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹொசூர் வழியா ரன் ஆகுமா, பங்காருப்பேட் வழியா ரன் ஆகுமா? அது நம்ம ரயில்வேஸோடைய அஃபீஷியல் ஆர்டர் வந்தால் மட்டும்தான் தெரியும். ஏன்னா இது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கு. ஏன்னா ஹொசூருங்கிறது ஒரு சிங்கிள் லைன், பங்காருப்பேட்டை அப்படிங்கிறது டபுள் லைன். எந்த ரூட்டை டிசைட் பண்ணி ஆப்ரேட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது நம்ம சதர்ன் ரயில்வே கையில தான் இருக்குது. ஸோ அதை பற்றி தகவல் எல்லாத்தையுமே நம்ம அப்போ பார்க்கலாம். ஸோ அதை பற்றி இப்போ நம்ம குழப்பிக்க வேண்டாம். தமிழ்நாட்டில் இரண்டாவது மிகப்பெரிய நகரம்னா அது நம்ம கோயம்புத்தூர் தான் சொல்லலாம். சென்னைக்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர் தான் இருக்குது. இப்போ சேலம் கோட்டத்தில் இரண்டாவது வந்தே பாரத் ரயிலும் இந்த கோயம்புத்தூர் மையமாக வைத்து தான் இயக்கப்பட இருக்கிறது.
ஏற்கனவே கோவையிலிருந்து சென்னைக்கு ஒரு வந்தே பாரத் ரயில் இயக்கப்படுவது நாம் அனைவருக்கும் தெரியும். அதுவும் சேலம் கோட்டத்தின் கீழே தான் வருது. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு இயக்கப்பட இருக்கும் வந்தே பாரத் ரயிலும் சேலம் கோட்டத்தின் கீழே தான் வர இருக்கிறது. வர்த்தக ரீதியாகட்டும் மக்கள் தொகையிலாகட்டும் கோவையும் பெங்களூரும் மிகவும் முக்கியமான நகரங்கள். கர்நாடகாவோட தலைநகரத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு வந்தே பாரத் ரயில் இயக்குவது என்பது இந்த பகுதியில் இருக்கின்ற பல்வேறு மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வரும் ஐடி ஊழியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இரண்டு நகரங்களுக்கும் இடையேயான ஒரு வேகமான ரயில் இணைப்பு இந்த ஒரு ரயில் மூலமாக கிடைக்க உள்ளது. விரைவில் இந்த ரயில் துவக்க விழா பற்றிய அறிவிப்பை சேலம் கோட்டம் சார்பாக வெளியிடுவாங்க. வருகிறது கோயம்புத்தூர் பெங்களூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் திருப்பூர், ஈரோடு, சேலம் வழியாக தனது பயணத்தை சேலம் கோட்டத்தின் கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து விரைவில் துவங்க இருக்கிறது. அதே போல நாற்பத்தி மூன்றாவது ரயில் பெட்டிகள் பாலக்காடு கோட்டத்தின் மங்களூரிலிருந்து கோவாவின் மடுகோன் வரை விரைவில் இயக்கப்பட உள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.